அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. சத்திய ஞான சபையனுள் கண்டனன் சன்மார்க்க சித்தியை நான் பெற்றுக் கொண்டனன் நித்திய ஞான நிறைய முதுன்றனன் விந்தையை உலகினிற் சந்தையை வென்றனன். அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே அற்புதம் அற்புதமே அருள் அற்புதம் அற்புதமே. பத்து மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை மாதபூச தரிசனத்திற்காக அதிகாலை மூன்று மணிக்கு வடலூர் வந்தடைந்தோம். வண்ணாங்குப்பம் தர்மசாலை குடிலில் இருந்து அற்புதமான இந்த பயணத்தை நமக்கு தந்த எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் திருவடிகளை வணங்குகின்றேன். குருநெறிக்கே என்னை கூட்டி கொடுத்தது கூறு அரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேருக்கு கிடைப்பது. குருநெறிக்கே என்னை கூட்டி கொடுத்தது கூறு அரிதாம் பெருநெறிக்கே சென்ற பேருக்கு கிடைப்பது. பேயுலக கருணை நெறிக்கேற்றவர் காண கரியது காற்றுகின்ற திருநெறிக்கேற்கின்றது உத்தர ஞான சிதம்பரம். கருணையில்லா ஆட்சி கடி ஒழிக அருணயந்த சன்மார்கர் ஆள்க. கருணையில்லா ஆட்சி கடி ஒழிக அருணயந்த சன்மார்கர் ஆள்க. திருநிலைத்த நல்லோர் நினைத்த நலம் பெறுக. நன்று நினைத்து எல்லோரும் வாழ்க இசைந்து. இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை வேண்டுகின்றோம், பிரார்த்திக்கின்றோம். தயாநலம் ஓங்குக. தயவே தயவு செய் தயவு. அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை ராமலிங்கா. நன்றி. திருச்சிற்றம்பலம்.